நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி நாலு பேருக்குமே எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த கோவில்லையே ஒரு நாள் நைட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு அவங்களுக்கு இப்போது ஒரு நல்ல நேரம் கிடைச்சதுனால அன்னைக்கு அங்கேயே தங்கிடுறாங்க. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போய் நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி தேடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமே ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கவனத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி நல்லவ கிடையாது, அவள் எப்போவா இருந்தாலும் கார்த்திகிட்ட இருக்க சொத்தை பிடுங்கிட்டு கண்டிப்பாக கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் நிற்க வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் சொல்கிறாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க த்ரெட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதாவது அந்த சொத்தை எல்லாத்தையுமே கா அஞ்சலியோட பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இவங்க ஆரம்பத்தில் ஒரு நார்மலான விஷயமா தான் இதை கேட்டாங்க. அதாவது கார்த்திக் பேரில் இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலிக்கு பேரு பேருக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி சொத்து கிடைக்க போகுது. அதாவது எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும். அதாவது இந்த அஞ்சலியை பொறுத்தளவுக்கு அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கார்த்திகோட தலையில் மட்டும் மிளகா அரைக்க போகிறது கிடையாது, அஞ்சலியோட தலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா அரைக்க போகிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இதை கண்டிப்பாக இங்கே யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் இப்போது இந்த எஸ்எஸ்கே அதாவது எல்லாருமா வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து கார்த்திக் பேரில் இருக்க சொத்தை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அந்த ஒரு சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாமல் போயிடுது. அதுவும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அது என் பேர்லேயே இருக்கட்டும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே நிறுத்தி வச்சுறாங்க. இப்போது கார்த்திக் சைன் போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட பேருக்கு மாறும். அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ஆட்டிய போட முடியும். ஆனால் அவங்களால அந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியல. நம்ம கார்த்திக் இவ்வளோ கராராக இருக்கிறதுனால கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கிட்ட பேசி அஞ்சலி வந்து சொல்கிறா, அந்த சொத்து நம்ம பேருக்கு வரணும் அப்படின்னா அந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இல்லைனாலுமே எனக்கு பிரச்சனை இல்லை, கார்த்திக்கை போட்டு தள்ளிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்னம்மா பேசிகிட்டு இருக்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட புருஷன் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அந்த சொத்துக்கு முன்னாடி எனக்கு யாருமே தேவை கிடையாது, புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு யாருமே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்காக கார்த்திகை கொலை பண்ண சொல்லிடுறாங்க. இப்போது எஸ்எஸ்கே என்ன பண்ணுவார், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்டேருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாற்றுறதுக்காக பார்த்தாங்க. அதே மாதிரி கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே கடைசியில் அதாவது கார்த்திக் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சொத்து எல்லாமே அவங்களோட பொண்டாட்டியான இந்த அஞ்சலிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேரும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே நம்ம கார்த்திகை கிட்ட கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு இப்போ துப்பாக்கி வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத மட்டும் நீ செய்யலைன்னு வையேன், கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் வந்து கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டி கடைசியில் துப்பாக்கி வச்சு வந்து மிரட்டிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா அது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி, பைரவி எல்லாரையுமே ஒரு வழி பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.